இவ்வுலகில் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நான் KAMBAN KARPAKAM பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் பா சிவகாமி. நான் இன்று நேர்மை என்பதை பற்றியும் எனக்கு தெரிந்த கருத்துக்களை பற்றியும் உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க்கையில் சாதிக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் நேர்மை என்னும் பண்பு மிகவும் முக்கியமானது. அக்கால இலக்கியங்களும் நேர்மையே உரிய பண்பு என்கிறது. ஆனால் இன்றைய உலகில் ஒவ்வொரு மனிதனிலும் இருக்க வேண்டிய பண்பானது மிக அரிதாகி போனது. வாழ்க்கையில் வெற்றி பெற பலர் நேர்மையற்ற வழிகளை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். ஆனால் நேர்மையற்ற வழியில் பெறும் செல்வமோ புகழோ என்றும் நிலைத்திடாது. இது சிறிது காலமே என்பதை மறந்து விடுகிறார்கள். நேர்மையே சிறந்த கொள்கை. ஒரு நேர்மையான நபர் எப்போதும் தன்னம்பிக்கையுடன் திகழ்வார். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது குழந்தைகளுக்கு இளம் வயது முதற்கொண்டே சமுதாயத்தில் எவ்வாறு நேர்மையுடன் செயலாற்ற வேண்டும் என்பதை கூறி வளர்த்திட வேண்டும். குழந்தை பருவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் நேர்மை என்னும் உயரிய பண்பு நாம் வளரும்போது நம்முடன் சேர்ந்து பயணித்து நம்மை சிறந்த மனிதராகவும் நல்ல குடிமக்களாகவும் மாற்றும் இயல்புடையது. சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கும் மனிதர்கள் ஏதாவது ஒரு சமயத்தில் நேர்மையற்ற முறையில் செயல்களை செய்தால் உலகமே அவர்களை பழிக்கும் எனவும் அதனை அவ்வளவு எளிதில் மாற்ற முடியாது என திருவள்ளுவர் தமது திருக்குறளான குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆகவே ஒவ்வொரு மனிதரும் நாம் செய்யும் செயலில் எண்ணத்தில் நேர்மை என்னும் வித்தை விதைத்து ஒரு சிறந்த சமுதாயம் மலர்ந்திட உறுதி கொள்வோம். நன்றி.